வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது நேற்று சந்திரபாபு நாயுடுக்கும் ரொம்ப முக்கியமான நாள், இந்தியா கூட்டணிக்கும் முக்கியமான நாள், modi அவர்களுக்கும் முக்கியமான நாள். ஏன்னா சந்திரபாபுனுடைய மனைவியோட பிறந்தநாள் வெகு கோலாகலமாக கொண்டாடி அதில் வரக்கூடிய தகவல் என்னென்னா, சபாநாயகர் தேர்தலில் ஒரு முடிவு எட்டப்படாததுனால எப்படியும் பேசிடலான்னு நேற்று முழுக்க naidu அவர்கள் அவைலபிளாக இல்லை. ஏன்னா சீக்கிரம் ஒரு முடிவு அறிவிக்கலான்னு முடியல. கேட்டதுக்கு பிறந்தநாளில் பிஸியாக இருக்காருன்ட்டாங்க. சரி, பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலான்னு பார்த்தா அவங்க மனைவிக்கு எந்த எக்ஸ் தளம் இதில் தான் பண்ண முடியுது நேரடியாக. ஏன்னா சொல்கிறாங்க, மம்தா பானர்ஜி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கும் போது இன்னும் BJP க்கு பரபரப்பு, என்ன பேசியிருப்பாங்களோ ஏது பேசியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு. புரந்தேஸ்வரி பேசியிருக்காங்க எங்கள் BJP தலைவர். ஆனால் வந்து அவங்க பர்சனலாக தான் பேசியிருப்பாங்க, இந்த வேலையை பேசியிருக்க மாட்டாங்க. எதுனாலும் அவர்கிட்ட கேளுங்கிற மாதிரியான ஒரு தகவல் உலாவிட்டு இருக்கு. சரி, உண்மையிலேயே நாயுடோட டிமாண்ட் என்ன? நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி naidu அதை கேட்குறாரு இதை கேட்குறாருன்னு பல தகவல்கள் வந்துட்டு இருந்தாலும் உண்மையான டிமாண்ட் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஏன் சொல்கிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி naidu அவர்கள் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போவார். அதனால் அவர் BJP அப்படிங்கிற ஒரு இவங்க சொல்கிற மாதிரி பெரிய இயக்கத்தை இன்னைக்கு விரல விட்டு ஆட்டுறாரு. அதாவது என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா தானே, எதுவுமே சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ நேற்று வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு பிரதமர் போகிறார், அன்னைக்குன்னு பார்த்து பிறந்த நாள். சரி, நான் இவர்கிட்ட பேசிட்டோம், நம்ம நிதிஷ்ட பேசிட்டோம், இவர்கிட்ட பேசி முடிக்கலாம். ராஜ்நாத் சிங் ராஜ்நாத் சிங் ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பவன் கல்யாண்கிட்ட ஃபோன் பண்ணால் இல்லை இல்லை அவர் வந்து அவங்க மனைவியோட பிறந்த நாள், அதனால் அவர் ஃபோன் எடுக்க மாட்டார். சரி, இன்னைக்குன்னு பார்த்தா அமராவதி ப்ராஜெக்டை பார்க்க போயிட்டார். இப்படி தொடர்ந்து தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார் நாயுடுங்கிற அளவுக்கு தான் அரசியல் போயிட்டார். அங்கே இருக்கக்கூடிய நம்ம, ஏன்னா இப்போ வந்து பாம்பின் கால் பாம்பறியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சாக்ஷி டிவி இருக்குல்ல, அந்த ரிப்போர்ட்ரு அவங்களை கேட்டால் உண்மையான தகவல் ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து எதிரில் இருக்கிறதுனால naidu அவர்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காருன்னு அதே தான் வேலை அவங்களுக்கு. அதாவது naidu அவர்கள் என்ன தப்பு பண்ணுறாருன்னு சொல்கிறது தான் சாக்ஷி டிவியோட வேலை. இப்போ ஈநாடு உள்ளிட்டவங்களாம் naidu அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி, அப்புறம் எஸ்எஸ்என் டிவி இவங்கெல்லாம் வந்து டிவி ஃபைவ் இவங்கெல்லாம் நாயுடுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி எது இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் டிமாண்டே என்னன்னு தெரியலைங்க, ஆளுக்கு ஒரு செய்தி போட்டுட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலேயே என்ன நடக்க போகுது? அது BJP யை கடைசி வரைக்கும் கதற விட்டு இனிமேல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் இல்லாமல் நீங்கள் முடிவெடுக்க முடியாது. எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, நிதிஷ் naidu ரெண்டு பேர்ட்டிருந்து எம்பிக்களை இவர் இழுப்பாருன்னு. நம்ம அப்பயே சொன்னோம், இல்லைங்க அது பண்ண முடியாதுங்க, naidu விவரமான ஆள் அப்படின்ட்டு. முதல்ல நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன், naidu வந்து இந்த டிமாண்ட் அந்த டிமாண்ட் வெளிப்படையாக சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை எனக்கு கொடுங்க அந்த இந்த கொடுங்கன்னு வெளிப்படையாக அவர் வாயிலையோ அவங்க கட்சியில் யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தா என்னங்க இப்பயே டிமாண்ட்லாம் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன, ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும், அமராவதிக்கு பணம் கொடுக்கணும், இந்த ஒரு செய்திகள் மட்டும் வர்றது அப்படிங்கிறது நாயுடுடைய சாமர்த்தியம். நேற்று நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க மனைவியுடைய பிறந்த நாளுக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய நிறைய பேரை வாழ்த்து சொன்னாங்க. அதில் பவன் கல்யாண்ட்ட சில பேர் கேட்டதுக்கு இந்த மாதிரி அவங்கக்கிட்ட எதுவும் பேசிடாதீங்க, அப்புறம் naidu வேறு மாதிரி போயிடுவார், ஏன்னா ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் பேசாதீங்கன்னா ஒய்எஸ்ஆர் இருக்கும்போது naidu அவர்கள் உள்ளே வைக்கும்போது இவர்களும் லோகேஷ் ரெண்டு பேரும் தான் அந்த உண்ணாவிரதெல்லாம் போனாங்க, ரோடெல்லாம் நடந்து போய் naidu அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் அவங்க அவங்களை என்னென்னமோ சொன்னாங்க, நிறைய விஷயம் பேசினாங்க அவங்கள பற்றிலாம். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவங்க வந்து ஒரு பெரிய சக்தியாக அந்த கட்சியில் இருக்காங்க. நாயுடுவும் பெரிய அளவுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கார். சரி, உண்மையிலேயே ராஜ்நாத் சிங் இல்லாமல் வேறு என்ன பண்ண போகிறான்னு கேட்கும்போது ராஜ்நாத் சிங்கிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அமித்ஷாவோ மற்ற நட்டாவோ யார் பேசினாலும் சரியாக வராது, ராஜ்நாத் சிங் பேசிட்டோன்னு சொல்லிட்டு ஒன்று. இன்னொன்று, சரி உங்கள் டிமாண்ட் என்ன அப்படின்ட்டு நாயுடுக்கு நெருக்கமானவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் BJP ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ஏன்னா ராஜ்நாத் சிங் நம்ம போட்டோம், அவர் தான் பேசுவார்னு சொன்னோம். இந்த பக்கம் naidu அவர்கள்ட்ட பேசிட்டு தான் நம்ம வந்து கார்கேட்ட பேசணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாம் ஒத்த கருத்து உள்ளவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நம்ம தேர்ந்தெடுப்போம். ஏன்னா நம்ம வந்து இந்தியா கூட்டணி வைஸ் பிரசிடென்ட் கேட்குறாங்க. இப்போ நம்ம கேட்க கேள்விப்பட்ட வரைக்கும் வைஸ் பிரசிடென்ட்டு காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணிக்கு தரதை தவிர இவங்களுக்கு வேறு வழி இல்லை. naidu எப்படி யோசிப்பார்? அவர் சபாநாயகருக்கு வரணும், அதுதான் அவருடைய யோசனை, அதான் இருக்கும், வேற என்ன இருக்கும், ரைட்டு. சரி, சப்போஸ் வந்து வைஸ் பிரசிடென்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் naidu வாங்குவாராங்கிறது ஒரு சந்தேகம். அதுக்கு என்ன பண்ணுவார், இந்தியா கூட்டணியே இருந்துட்டு போட்டோம்னா modi க்கு ஒரு த்ரெட்டனிங்காக இருக்கும்னு அப்படி ஒரு கணக்கு போடுவார். அதனால் naidu வந்து naidu தான் வைஸ் பிரசிடெண்ட்டாக வரணும்னு இல்லை, இந்தியா கூட்டணி வந்தாலே BJP ஒரு பதட்டத்தில் இருக்கும். அப்படி ஒரு ரூட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரேவந்த் ரெட்டி பாலகிருஷ்ணா மூலியமாக இதை பேசியிருக்கிறதா சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நிறைய தடவை சொல்லிட்டோம், நிறைய பேருக்கு தெரியாது. ரேவந்த் ரெட்டிங்கிறவர் யாருன்னா நம்ம நாயுடுடைய சிஷ்யன். ஏதாவது அதாவது ஜெகன் வந்து ஜெகனோட அப்பா ஒய்எஸ்ஆர், அவர் நாயுடுவை கை வைக்க போகும்போது முதல்ல என்ன கை வச்சுட்டு அவரை கை வைன்னு சொன்னவர். அதனால் பயங்கரமான, அதாவது என்ன லிங்க்னா அப்படி ஒரு லிங்க். அதனால் ரேவந்த் ரெட்டிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாயுடும் அது வந்து பெரிய ஒரு லிங்கில் ஓடிட்டு இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பாலகிருஷ்ணாலாம் போய் பார்த்ததை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஷர்மிளா அவர்கள் ரேவந்த் ரெட்டிகிட்ட சில விஷயங்கள் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ். ஏன் அப்படின்னா மெஜாரிட்டி இல்லாமல் modi தடுமாறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த naidu மூலமாக இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் தெரிகிறாங்க. ஏன்னா naidu வந்து இந்நேரம் சபாநாயகரை தேர்ந்தெடுத்த சூப்பர் கவர்மெண்ட்டுக்கு அப்படியே போயிருக்கும். நம்மளாம் சொல்லுவோம், என்னங்க நீங்கள் பாட்டுக்கு modi போயிடுவார், இப்போ போயிடுவார், நாளைக்கு போயிடுவார், நீங்கள் நல்லா மெஜாரிட்டி இருக்கே, ஒன்றுமே இல்லையே. நீங்கள் பாருங்கள் modi எவ்வளோடைய ஆளுமை, என்னங்க ஆளுமை. அவர் தேர்தலே ஜெயிக்காம நிர்மலா சீதாராமனுக்கு அதே போஸ்ட் கொடுக்குறாரு, ஜெய்சங்கருக்கு அதே போஸ்ட் கொடுக்குறாரு, எல்லாமே அதே போஸ்ட்டுங்க. மிக மிக முக்கியமான நிதித்துறை, இராணுவம் எல்லாம் அவர் வச்சுக்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லை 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 நிதியை கொடுத்துருவாரு, அதை கொடுப்பார். இப்போவும் modi தான் ராஜா. ஆர்எஸ்எஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, naidu நிதிஷால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போயே நம்ம சொன்னோம், இல்லைங்க வார்த்தை வரும்னோம். அதே போல் குமாரசாமி ஆரம்பித்தார். குஜராத்தில் தேவையே இல்லாமல் வந்து நிறையா பணம் செலவு பண்ணுறாங்கன்னு அவர் தான் முதல்ல ஆரம்பித்தது.
அதுக்கப்புறம் ராம்மோகன், அவர் டிடிபி, விமான கட்டணம்லாம் ஏறி போச்சு, நான் குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னாரு. இது வரைக்கும் பிஜேபியிலேருந்து பதில் இல்லை. கேட்டதுக்கு இது வரைக்கும் அப்போ வந்து பழசெல்லாம் ஏறிடுச்சான்னு கேட்கும்போது இது வரைக்கும் பிஜேபியிலேருந்து ஒரு பதில் இல்லை. இப்போ சபாநாயகர் தேர்தலை முடிகிற வரைக்கும் இந்த தலைவலியிலேருந்து இன்னும் BJP மீளலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் சொல்லிட்டுமே, யார் யாரை வச்செல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஆந்திராவில் வரக்கூடிய பெரும்பாலான பத்திரிகைகள் ஜெகன் அவர்கள் கட்டிய பங்களா, இன்றைக்கி அந்த அமராவதிக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டு, இதை மட்டுமே சொல்கிறாங்களே ஒழிய naidu வைக்கக்கூடிய டிமாண்டுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஆனால் நிதிஷ்குமார் அவர் ஆஃப் ஆகிட்டாருங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் பண்ணி பேசிட்டாங்க, அதனால் அவர் எதுவும் பெருசாக போர்க்கொடி தூக்க மாட்டார். எல்லா கண்களும் naidu. அதுக்கேற்ற போல் இந்தியா கூட்டணியும் naidu நின்னா நாங்கள் ஆதரவு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னது இன்னும் ஒரு பலம் நாயுடுக்கு. அதனால் வரக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது, modi, அமித்ஷா உள்ளிட்ட யாருமே நிம்மதியாக இல்லை. இந்த சபாநாயகர் தேர்தல் முடிந்தாலும் அவர்களுக்கு அந்த சிக்கல் தீரவில்லை. சபாநாயகர் தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் பல சிக்கல்கள் வரும். இப்போ தான் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது செக்ஷன் வரப்போகுது. இன்னும் வந்து இன்னொன்று, முதல்ல பதவி பிரமாணம் பண்ண வைக்கிறதுக்கு மூத்த உறுப்பினர், அந்த மூத்த உறுப்பினரை இன்னும் டிசைட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா நாயுடுகிட்ட கேட்கணும், நிதிஷ்ட கேட்காம நீங்கள் பண்ணிடுவீங்க. naidu நிதிஷை விடுங்கங்க, பவன் கல்யாண், அப்நாதல், இவங்க எல்லாத்தையும் கேட்கணும். மூத்த உறுப்பினர் யார், அவரை வச்சு இவரை வச்சு பண்ணால் நீங்கள் கோச்சிக்குவீங்களா, இவரை வச்சு பண்ணால் நீங்கள் கோச்சிங்களா? இந்த நிலைமையில இன்னைக்கு BJP அரசாங்கம் இருக்குது. டோட்டலாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விஷயம் நல்லா புரியுது, இன்னும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார் சந்திரபாபு naidu. அவங்க மனைவி அவர்களுடைய பிறந்தநாள் கூட இங்கே இருக்கக்கூடிய தலைவரால் நேரடியாக பேச முடியல. அதான் மறுபடியும் சொன்ன மாதிரி மம்தா பேசுகிறாங்க, இவங்களால பேச முடியல. சரி, அடுத்து என்ன நடக்கும், என்ன பிளான் அப்படிங்கும்போது டிடிபியிலேருந்து வரக்கூடிய தகவல், அங்கேருந்து வரக்கூடிய முக்கியமான தகவல், ஏதோ ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து naidu கேட்குறாரு. அந்த டீலிங் முடியாமல் பண்ண மாட்டார். எனவே naidu அவர்களை பற்றி தெரியறதுக்கு, ஏன்னா அவருடைய டீலிங் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கோம், நமக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுங்க, இல்லைன்னா ரெண்டரை லட்சம் கோடி கொடுங்க, இருபத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்குறாங்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் கோடி பத்தாது, இருபத்தஞ்சாயிரம் கோடி பத்தாதுன்னு naidu இது வரைக்கும் சொல்லலை. ரெண்டரை லட்சம் கோடி கொடுங்க, அமராவதியில் எனக்கு ஃபண்டு கொடுங்க, அந்த அமராவதியை தலைநகராக அறிவிங்க. இதான் அவருடைய பெரிய கோரிக்கையாக இருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான கோரிக்கை ஜெகன் மேட்ரான். இதில் என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, ஜெகனை கேஸ் நிறையா இருக்குது, அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கை வைக்க சொல்கிறாராம். அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் கை வைக்காது, சென்ட்ரல் கவர்மெண்ட் காங்கிரஸ் காலத்தில் போட்ட கேஸு. இப்போ என்ன சிக்கல் modiக்குன்னா, ஏற்கனவே ஜெகன் சொல்லிட்டார், இல்லைங்க எனக்கு பதினாலு பேர் என்கிட்ட உள்ளே இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன சொன்னார், எங்கள் எங்ககிட்ட ஆதரவு இருக்குது, பயப்படாதீங்கன்னாரு. அதுக்கு சொன்னதுக்கு காரணமே என்னென்னா த்ரெட்டனிங் தான். அடுத்து நம்மளை உள்ளே வைக்க போகிறாங்க சென்ட்ரல் ஏஜென்சின்னு நாயுடுக்கு ஜெகனுக்கு தெரியாமல் இருக்காது, அவருக்கு ஆள் இருக்கல தெரியாமல் இருக்காது. ஏன்னா naidu வந்து என்ன பண்ணுவாருங்கிறது ஜெகனுக்கு தெரியாமல் இல்லை. ஸ்டேட் போலீஸ் தானே உங்களுக்கு அனுதாபம் வரும், நாங்கள் ஒன்றுமே பண்ணலிங்க, சென்ட்ரல் பண்ணிடுச்சு. அப்போ சென்ட்ரல் வந்து ஜெகனை கை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜெகன் என்ன சொல்கிறார், பேலட் பேப்பர்லாம் வேணான்னு இந்தியா கூட்டணி சப்போர்ட்டாக பேசுகிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ராகுலுடைய இன்னொரு முகம் எனக்கு தெரியும், அதனால் நான் நீ modi யை தான் ஆதரிப்பேன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட சொன்னவர் அவர். அப்படிப்பட்ட சொல்லி திடீர்னு பேலட் பேப்பர் அப்படி இந்தியா கூட்டணிக்கு அவர் வந்து சப்போர்ட் மாதிரி பேசுறது இன்னைக்கு சமூக ஊடகங்கள் அது ஒரு பெரிய விவாதம். அப்போ ஒன்று தெரியுது, naidu ஜெகனை காலி பண்ணுறதுக்கு BJP யை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு, பழி அவங்களோட போட்டுன்னு. BJP என்ன நினைக்குதுன்னா, ஒருவேளை நம்ம ஜெகனை கை வச்சு தேவையில்லாத அவற்றிருக்க பதினாலு பேர் நாய் நாளை கை கை naidu கை விட்டுட்டு போயிட்டார், இவரை வச்சு அதை மேக்கப் பண்ணணும், இவர் மேலே கேஸ் போட்டால் சிக்கலாக போயிடும் அப்படின்னு பல விஷயங்கள் யோசிக்குது. இந்த அழுத்தங்களை naidu ரொம்ப தெளிவாக பண்ணுவார். இப்போ பார்த்தீங்களா, கொஞ்ச நாளாக பார்த்தீங்களா, இப்போ நேற்று ஃபுல்லாக அவர் போனதுக்கு சொன்ன காரணம் பாருங்க, அதான் வியப்பு. அதான் சொன்னாங்க, என்னங்க பிறந்தநாள் அப்படிங்கிறது சிஎம் இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏன்னா கண்டிப்பாக மோ modi அமித்ஷா எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருப்பாங்க. naidu அவரோட ஃபோனே எடுக்கலையா, இல்லை வாழ்த்து சொன்னதுக்கப்புறம் கட் பண்ணிட்டாரா? ஏகப்பட்ட வாதங்கள். அதாவது என்னென்னா, இன்றைக்கி ஆந்திர அரசியல் தாண்டி இந்திய அரசியலே naidu அப்படிங்கிற பேரை உபயோகிக்க வச்சுட்டார் naidu. இன்றைக்கி மட்டும் நட முடியாது, அதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால ஐக்கிய குஜரால் ஆகட்டும், தேவகவுடா ஆகட்டும், இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கூட naidu அவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு அப்போ அரசியல் தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு தெரியும். எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் அவர் சமாளிச்சிருக்கார். அதே மாதிரி வாஜ்பாயிடம் அவர் பண்ண டீலிங்கு எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து தானேங்க அவர் வந்திருக்கார். காங்கிரஸ்லேருந்து வந்து தானே என்டிஆர்கிட்ட வந்தார். அதனால் என்ன இருந்தாலும் காங்கிரஸ்லேயும் வேண்டிப்பட்டவங்க இருப்பாங்கல்ல. அதனால் அனைவரையும் சுற்றலில் விடுவது நாயுடுவோடைய இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தந்திரம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது இந்த ஒரு விஷயம்தான். இவ்வளவு பெரிய வீடியோ காரணமே இன்னைக்கு இந்த அரசு சிறத்தன்மை அப்படிங்கிறதுனா மக்கள்கிட்ட என்ன நிலைமைக்கு போகும்? சிறத்தன்மை சிறத்தன்மைனா ஒரு சபாநாயகரை கூட தேர்ந்தெடுக்கவில்லைன்னு இவ்வளோ பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பேசுகிறோம், அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டில் பேசுகிறாங்க, இந்தி சேனல்லாம் சொல்கிறாங்க சபாநாயகரை தேர்ந்தெடுக்கல, என்ன டிமாண்ட் டிமாண்ட் தெரியலன்னா BJP க்கு தெரியாதா? modi பெரிய ஆள், அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லும் போது அந்த பிம்பம் என்ன வருது? modi கெஞ்சுகிறார் naidu கிட்ட, அப்படி தானே பேச்சு வரும். இப்போ BJP அப்படிங்கிற கட்சி டிடிபிட்ட அடிபணிந்து போகிறது ஆர்எஸ்எஸ் எப்படி விரும்பும்? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எல்லா விஷயங்களையும் தாண்டி தூள் கிளப்பி கொண்டிருக்கிறார் naidu. நம்ம என்ன நான் சொல்லலாம், யார் வேணால் சொல்லலாம் என்ன டிமாண்டு. இப்போ நம்ம ரிப்போர்ட்டர் நிறைய பேர்கிட்ட கூட கேட்டோம், என்ன டிமாண்ட்னே தெரியலிங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, naidu பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர் ஒரு டிமாண்ட் வைப்பார். அந்த டிமாண்ட் இல்லைன்னா அதுக்கு இணைய இன்னொன்று கேட்பார், அதுக்கு இந்த டிமாண்டே கொடுத்துடலாம். அதுதான் கடைசியாக சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.